என்ன?
என்னம்மா பண்ணுறீங்க?
நிற்கிறேன்.
நிற்கிறியா? சூப்பரு. ரசுலே, இன்னைக்கு என்ன சொல்ல போகிற?
கணக்கு.
கணக்கு. சரி, அம்மா கேட்கட்டுமா?
ம்.
37இல் 5 கூட்டினா எவ்வளோ?
ம். 37 5 பூர்ணாவா?
ம்.
42.
சரி, 42இல் 6 கம்மி பண்ணா?
42ல் 6 கம்மி பண்ணவா?
ம்.
36.
36. சரி, அம்மா வந்து பொது அறிவு கேட்கட்டுமா இப்போ?
ஆ.
கேட்டால் சொல்லிடுவியா?
ஆ.
சரி, மனிதனுடைய
நானுண்டு
உடலில் வேக்காத பாகம் எது?
உடல்ல
அதாவது கண், மூக்கு, காது, உதடு.
கண்ணு, மூக்கு, காது, உதடு.
இதில் எது வேக்காது?
உதடு.
அப்படியா? சூப்பர்.
ம்.
சரி, இன்னொன்று கேட்கட்டுமா?
ஆம். ம்.
பிறந்தது முதல் அது இறக்கும் வரை தூங்காத பிராணி எது?
ஆ. ஆ. யானியா?
இரு, நான் கேட்கேன். நாய், பூனை, எறும்பு.
நாய், பூனை, எறும்பு.
என்னது?
எறும்பு.
எறும்பா?
ஆ.
ச்சே, செம்மல, மாஸ் மாஸ், சூப்பர்ல.
ம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை.
சத்தமாக சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
சரி, டாடா.
டாட்டா.